ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் 1000வது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kaingarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். திருமலை அனந்தாழ்வான் அருளிச் செய்த ஸ்ரீ ராமானுஜ சதுஸ்லோகி ஸ்ரீ காஞ்சி மகாவித்வான் பிரதிவாதி பயங்கர மன்னங்கராச்சாரியர் சுவாமி இயற்றி அருளிய உரையுடன் ஸ்ரீ ராமானுஜ சதுஸ்லோகி ஸ்லோகம் 2. புவினோ விமதாம் ஸ்த்வதீய சூக்திஹ குலிஷீபூய குதிருஷ்டிபிः சமேதான் शकलीकुरुते விபஷ்சிதீட்யா ஜய ராமானுஜ சேஷசைலஸ்ருங்கே. பொழிப்புரை. எம்பெருமானாரே, வித்வான்கள் போற்றத்தக்க தேவரீரது ஸ்ரீசூக்தியானது வஜ்ராயுதம் போன்று இப்பூமியிலுள்ள குதிருஷ்டிகள் உட்பட நமது பிரதிபக்ஷிகள் யாவரையும் பொடிப்படுத்துகின்றது. இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த ஸ்ரீசூக்திகளை அருளிய தேவரீர் திருவேங்கட மலையுச்சியில் பல்லாண்டு பல்லாண்டாக வாழ்ந்தருள வேணும். விளக்க உரை. பாஹ்யாஹா குதிருஷ்டய இதி த்விதயேபி என்று ஸ்ரீவைகுண்டஸ்தவத்தில் ஆழ்வான் அருளி செய்தபடியே பாஹ்யர்கள் என்றும் குதிருஷ்டிகள் என்றும் இரு வகுப்பினரான விபக்ஷர்களையும் தமது திவ்ய சூக்திகளாலே கண்டித்தொழித்தருளா நின்ற சுவாமி திருமலையில் நித்யஸ்ரீர் நித்திய மங்களமாக காட்சி தந்தருள வேணும் என்றார் ஆயிற்று.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.